ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி மனதில் படும் கஷ்டம் அந்த கடவுளுக்கே தெரியாது. கண்டிப்பாக அது வந்து உண்மைதாங்க. அதாவது ஒரு சில செயல்பாடுகள் உங்களுடைய செயல்களில் தடை தருவது மட்டுமின்றி உங்களுடைய மனவேதனை, அதாவது உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களே உங்களை ஏமாத்துறது, ஒருத்தவங்களை முழுமையாக நம்பி ஏமாறுறதுன்னு சில விஷயங்களில் ஏமாற்றங்கள் ஏராளமாக இருக்குது. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு தன்னுடைய மனக்கவலை கடவுளுக்கே தெரியாது அப்படின்றது தான் வந்து உண்மையும் கூடவே. ஒரு சின்ன கதையை சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம காணொலியை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு ஊரில் ஒரு விவசாயி ஒருவர் இருந்தார். அவருடைய தோட்டத்தில் காய்கறி விளைச்சல் நல்லா அமோகமாக இருந்தது. அதை சந்தைப்படுத்துறதுக்காக ஒரு மாட்டு வண்டியில் எடுத்துக்கிட்டு அவர் போகும்போது போகிற வழியில் ஒரு குழியில் அவருடைய அந்த மாட்டு வண்டியினுடைய சக்கரம் சிக்கிக்கிச்சு. அவர் வந்து தீவிரமான கடவுள் பக்தர், எப்போவுமே கடவுளை பற்றி வேண்டிக்கிட்டு இருக்கார். அவர் கடவுளை மனதில் நினச்சிட்டு இருக்கக்கூடியவர் தான். அவருடைய அந்த மாட்டு வண்டியின் சக்கரம் மாட்டிக்கிச்சு. அவர் கவி கை கூப்பி கடவுளை ஒரு முறைக்கு பல முறை வேண்டுறாரு. கடவுள் அவருடைய அந்த மாட்டு சக்கரத்தை மீட்டு எடுக்கலை, அதிலிருந்து அந்த பள்ளத்திலிருந்து வெளிக்கொண்டு வரல. அவரும் எவ்வளோ நேரம் வேண்டி பார்த்துட்டாரு. ஒரு குறுகிய நேரத்துக்கு மேலே நேரம் கடந்துடுச்சு. அவருடைய அந்த அந்த விளைஞ்ச அந்த காய்கறிகளை சந்தைப்படுத்த சீக்கிரம் போயாகணும், நேரம் ஆகுது. அப்போது அவருடைய முயற்சி, சரி நம்மளால் முடிஞ்சதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து அந்த சக்கரத்தை தூக்குறாரு. அது எளிதாக மேலே வந்தது. அந்த சக்கரம் அந்த பள்ளத்திலிருந்து மிக எளிதாக மேலே வந்துச்சு. அவருக்கு ஒரு ஆச்சரியம். மேலே எடுத்து வச்சிட்டார். வச்சுட்டு திரும்பும்போது பின்னாடி ஒரு மனிதர் இருக்கார். ஆனால் அவருடைய மனதில் என்ன தோணுச்சுன்னா, நம்ம நம்ம தூக்கணுதும் இவ்வளோ எளிதாக இருக்குது அப்படின்ற மாதிரி எண்ணம். ஆனால் அவருக்கு பின்னாடி ஒரு நபர் இருந்தார். அந்த நபரிடம், ஐயா ரொம்ப நன்றி, எனக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். கடவுளை நான் எவ்வளோ வேண்டினேன், கை கூப்பி கூ கூப்பிட்டேன், நான் கடவுளை எப்போவும் மனதில் நினச்சிட்டு இருக்கவன், ஆனால் அந்த கடவுள் எனக்கே உதவி செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயதானவர்கிட்ட அவர் சொல்லிட்டு இருந்தார். அப்படி சொல்லும்போது அவர் சொன்னார், ஒரு விதத்தில் நீ கடவுள் வந்து உனக்கு உதவி செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கணும், நீ அப்படியே சொல்கிறதுனால எதுவும் நடந்திருக்காது, நீ கை கட்டி உக்காந்துட்டு கடவுள்கிட்ட கேட்கறதுனால எதுவும் மாறாது, உன்னுடைய முயற்சியை நீ எடுத்த போது என்னால் முடிந்த உதவி உனக்கு தானாக வந்தது பார்த்தியா, இதுதான்பா கடவுளுடைய அருள். நீ வந்து கடவுள் நீ சும்மாவே இருந்து உனக்கு கொடுத்துட மாட்டார், கடவுள் உதவி செய்யறதுக்கு நீ அவருக்கு ஒரு வாய்ப்பு தரணும், நீ முயற்சி செஞ்சல்ல, நீ தூக்கலான்னு நினைக்கும் போது தானே என்னால் நான் பார்த்து வந்து தூக்கினேன் அப்படின்னு அந்த முதியவர் சொல்லும்போது அவன் திகைத்து போனான்.
அப்போது ஒரு விஷயம் நமக்கு வேணும்னு நம்ம கடவுள்கிட்ட கேட்டால் மட்டும் போதாதுங்க, அதற்குரிய முயற்சிகளையே நம்ம எடுக்கணும். புரியுதுங்களா? அப்போ முயற்சியோடு முடிவை முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கும் போது அவ்வளவு சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக விருச்சக ராசி மனசில் ஆயிரம் கவலைகள் இருக்கும். பொதுவாகவே ஏமாற்றங்கள் அவர்களுக்கு மிகுதியாக இருக்குங்க. இந்த காலகட்டம் ஏமாற்றமே விருச்சக ராசியை மனசை ரொம்ப கொல்லும். அதாவது இவங்க ஒருத்தவங்களை முழுமையாக நம்பி அவங்களுக்காக எவ்வளோ உதவி செஞ்சுருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய உதவி இவர்களுக்கு ஒரு உதவி தேவைப்பட்டிருக்கும், கேட்டிருப்பாங்க, அவங்க மீண்டு அதை செஞ்சுருக்க மாட்டாங்க. அது இவர்கள் மனதளவில் ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கும். அவங்க கஷ்டப்படும் போது என்னால் முடிஞ்சது எவ்வளோ நான் கொடுத்து உதவுனேன், ஆனால் இன்றைக்கி நான் கஷ்டத்தில் இருக்கேன், அவங்க எனக்கு உதவலை அப்படின்ற அந்த ஒரு மனவேதனை அவங்க மனசில் ரொம்ப கவலையை ஏற்படுத்தும். அதை பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்படாதீங்க. இனி ஒரு காலம் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யும்போது அவர்களை தரம் பார்த்து அவர்களுடைய அவங்க இருக்கக்கூடிய மதிப்பு பார்த்து உதவி செய்யாதீங்க. நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலை பொதுவாகவே வந்து குரு பார்வை அவ்வளோ நல்லதுங்க, அற்புதமானது. அது உங்களுக்கு இருக்கிறது அவ்வளவு சிறப்பு. ஆனால் அதன் தொடர்பாக சனியும் கேதுவும் தொடர்பு கொள்வது மட்டுமின்றி ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு இருக்கக்கூடிய அமைப்பு இப்போ கொஞ்சம் இக்கட்டாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு, அஞ்சில் ராகு இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகள் அப்படின்றது மட்டும் இல்லாமல் அவருடைய தொடர்பு ஏழாம் இடத்தையும் சேர்த்துருக்கும். ஏன்னா ராகு கேதுக்கு முன்பின் மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. அப்போ வந்து அவருடைய அந்த ஏழாம் இடம் தொடர்புகளை வந்து பார்க்கறதுனால தொடர்புகளால் ஏமாற்றப்படக்கூடிய அந்த வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. அதுவும் ஆசையின் வழியால் உங்களை ஆசை காட்டி ஒருத்தர் ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடலாம், அதான் உண்மையும் கூட. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சில விஷயங்களில் மனசை கட்டுப்படுத்துங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான கன்னி ராசியில் கேது இருக்கிறதுனால லாபம் என்பது உங்களுக்கு ஒரு நிறைவையே தராது. நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒரு திருப்தி இருக்காது, ஒரு சந்தோஷம் இருக்காது, இன்பம் இருக்காது, தொடர்புகள் அவ்வளவு சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அதன் மூலம் வந்து இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இந்த விருச்சக ராசி நிதானம் தெளிவை கடைபிடித்து தன்னம்பிக்கையோட தைரியமாக உங்களுடைய முயற்சியையும் உங்களுடைய அடுத்தடுத்த அடிகளையும் எடுத்து வைங்க. ஆனால் ஆயிரம் கவலைகள் உங்கள் மனசில் கண்டிப்பாக ஒளிஞ்சிருக்கும், இல்லைன்னா சொல்லிட முடியாது. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மனவேதனையோடு மனவேதனையை சுமந்துட்டுருக்கீங்க, பல கஷ்டங்களை சுமந்துட்டுருக்கீங்க, பல கவலைகளை மனதில் நிரப்பி வச்சுருக்கீங்க அப்படின்றது தான் வந்து உண்மை. இங்கே நீங்கள் எந்த விஷயத்தையும் ரொம்ப பெருசாக எடுத்துக்காதீங்க. ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, கெட்ட விஷயம் நடந்தாலும் சரி, அதை ஈஸியாக எடுத்துக்க பழகிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கவலை என்பது நிச்சயமாக அகலும். இப்போ கவலை இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விதத்தில் வந்து உங்கள் ராசியிலே வந்து சந்திரன் நீச்சமாகக்கூடிய அமைப்பு பெற்றவர், மனோகாரகன் சொல்லக்கூடியது சந்திரனை தான். அப்போ அந்த மனதை திடப்படுத்தக்கூடிய அந்த கிரகமே உங்கள் ராசியில் வந்து வலுவிழந்த ஒரு அமைப்பு.
உங்களால் சில விஷயங்களை தெளிவாக முடிவெடுக்க முடியாது. ஒருத்தவங்களுக்கு கஷ்டப்படுத்தி உங்களால் அதில் சந்தோஷப்படக்கூடிய அந்த ஒரு அமைப்பு உங்கள்கிட்ட கிடையாது. புரியுதுங்களா? அதனால் உங்களை கஷ்டப்படுத்தி எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க, நீங்கள் மற்றவங்களை கஷ்டப்படுத்த மாட்டீங்க. அதனால் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். நீங்கள் மற்றவங்களை கஷ்டப்படுத்தவே தேவையில்லை. உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்க. ஓகேவா? உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க, முடியலையா விலகி போயிட்டே இருங்க. உங்கள் வேலையை பார்த்துட்டு போயினே இருங்க. அடுத்தவங்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அடுத்தவங்க கஷ்டத்தை பார்த்து நீங்கள் கவலைப்படுறதுனால உங்களுக்கு யாரும் இங்கே உதவி செய்ய மாட்டாங்க. உங்களால் முடிஞ்சால் அவங்க கஷ்டத்துக்கு உதவி செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. இல்லைனா உங்கள் பொழப்பை பார்த்துட்டு நீங்கள் போயிடுறது தான் கண்டிப்பாக இப்போ ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய மனக்கவலைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு என்னென்னா, முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா முருகரை வழிபெறுங்க. முருகரை நீங்கள் வழிபடும்போது நிச்சயமாக உங்கள் மன தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு யார் உண்மையாக தெரிகிறாங்களோ அவங்களோட ஒரு உறவு வச்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு உண்மைத்தன்மை அவங்கக்கிட்ட தெரியல அப்படின்னா விலகி போயிடுங்க. தயவு செய்து அவங்களெல்லாம் பற்றி நினைக்காதீங்க. நினச்சிட்டு உங்களுடைய நேரத்தை வீணாக்காதீங்க. தைரியமாக இருங்க. விருச்சக ராசிக்கு ஆயிரம் மனக்கவலை இருந்தாலும் இதை நீங்கள் பின்பற்றும் போது அது எல்லாமே வந்து நிச்சயமாக இறைவனை, அதாவது சூரியனை கண்ட பனி போல் அகலும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அந்த மாதிரி இறை அருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்பிக்கையோடு பயப்படாத இருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு தூண்டுகோல் உங்களுக்குள்ளே இருந்து ஒரு முயற்சியை மேம்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக இருக்கும். எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க. விருச்சக ராசி தைரியமானவர்களே எப்போவும் தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் இனி விருச்சக ராசிக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய பதிவுகள் கட்டாயமாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற நேரம் என்னவோ வந்து உங்களுக்கு அறுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மீதமுள்ள முப்பத்தஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு பாதகம் தான். அந்த பாதகமே மிகுதியாக இருக்குது. ஏன்னா விருச்சக ராசி மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் நீச்சமாகிறதுனால நெகட்டிவ் தாட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்லதே நடந்தால் கூட அதில் தவறான எண்ணம் இருக்கும். ஐயோ இப்போ ஒரு நல்லது நடந்துருச்சு, அடுத்து என்ன கெடுதல் நடக்க போதோ அப்படின்ற அந்த ஒரு மன பதட்டமும் குழப்பமும் ஒரு விதமான பயமும் கட்டாயமாக விருச்சக ராசிக்குள்ளே இப்போ ஆணித்தரமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு நல்லது அதிகமாக நடந்தால் கூட நீங்கள் நெகட்டிவை திங்க் பண்ணுறதை விட்டுட்டு நல்லது நடக்கிறத திங்க் பண்ணுங்கள். நல்லதை பற்றி யோசிங்க, நல்லதே நினைங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். எதை பற்றியும் பெருசாக கவலைப்படாதீங்க. ஒரு தவறு நடந்துட்டால் என்ன ஆகுமோன்னு நினைக்காதீங்க. தவறு நடந்தால் எதையும் சரி செய்ய முடியுன்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருங்க. பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. உங்கள் வேலையில் நீங்கள் எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறீங்களோ கடவுள் அருள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கந்தசஷ்டி கவசம் கேளுங்க, மனசை தைரியமாக்கிக்கிங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் விருச்சக ராசிக்கு இன்னும் சிறப்பான பல பதிவுகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.